Kashmir முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
S plus மக்களுக்கு வணக்கம். Welcome back to show Bioscope with Aadhira Niranjan.
S.
Okay, என்ன டாபிக் இன்னைக்கு?
Ghilli தான் வந்து பெரிய ஹைப் கொடுத்துட்டு இருக்கு.
gilli. எஸ், தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
எஸ்.
ஓகே, என்னடா இருக்கு இந்த படத்தில் அப்படின்னா ஒரு ஃபீல் ஆகுது. ரீ ரிலீஸ் பண்றாங்க. ஓகே, இவ்வளோ பேர் போய் இந்த கூட்டம் கூட்டமாக பார்க்குறாங்களே, என்ன இருக்கு இதுல? ஆ?
ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ghilli படம் வந்து 2004ல வந்தப்பவே கிட்டத்தட்ட 50 க்ரோருக்கு மேல பாக்ஸ் ஆஃபீஸ் வந்துச்சு. 200 டேஸ்க்கு அதிகமா வந்து ஓடின ஒரு படம். அப்பவே வந்து ஆடியன்ஸ் எல்லாருக்கும் விஜயோட படத்துல எது ஃபேவரட் அப்படின்னா ghilli தான் சொல்லுவாங்க.
ம்.
இந்த ரீ ரிலீஸ் அப்படின்ற கான்செப்ட் வந்தப்பவே எப்படா விஜயோட படம் ghilli எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றது தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஆடியன்ஸோட என்ன, ஆமாங்க சரி, விஜயோட ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க.
விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே. ம்.
ஸோ ஆடியன்ஸோட அந்த விஷ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி இப்போ வந்து ghilli படம் சூப்பராக ஓடிட்டு இருக்கு.
ம்.
இதை விட வேற என்ன வேணும்?
எஸ் எஸ், ghilli ஒரு நல்ல படம் தான், அதில் எந்த குறையுமே இல்லை. கில்லிலேயே நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும், ஃபன்னி மிஸ்டேக்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே ஓகே.
த்ரிஷா பண்ற கொடுமைகளும் இன்னும் நிறைய இருக்கு. அவங்கள வச்சே ஒரு தனியா ஒரு மீம் சீரீஸே ஒன்று நான் பார்த்துட்டு வந்தேன்.
ஓ
அது என்னன்னு பார்த்தோம்னா, த்ரிஷானால தான் கில்லியில் நிறைய ட்விஸ்ட்லாம் நடக்கும் அப்படின்னு காமிச்சாங்க.
ஆமா. ம் ம்.
எங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே வரும். த்ரிஷா வந்து கஷ்டப்பட்டு விஜய் காப்பாத்தி கூப்பிட்டு போகும்போது தண்ணிக்குள்ள விஜய் காப்பாத்தி நிக்க வைப்பாரு. இவங்க பாட்டு தண்ணிக்குள்ள விழுந்துருவாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன்று போச்சு.
தூக்க முடியாம தூக்கிட்டு வருவாரு.
ஆமா, தூக்க முடியாம தூக்கிட்டு வருவாரு. அங்க ஒன்று முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பொன்னம்பலத்துக்கிட்ட வந்து கஷ்டப்பட்டு பஞ்ச் டைலாக் பேசி ஜிப்சில தூக்கிட்டு போவார். கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போய் ஈஸியா அந்த கவர் விட்டு எழுதி பார்ப்பார், அங்க பொன்னம்பலம் பிடிச்சிருவார். Okay right. இதுதான் பார்க்கும்போது வீட்டுக்குள்ள வந்து யாருக்கும் தெரியாம வச்சிருப்பாரு. அதான் அந்த படத்தோட கான்செப்டே.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ வந்து அவங்க
வெளியில போன் கால் பேசப்படும்.
தங்கச்சி கூப்பிட்டு வந்து மேல நிப்பாட்டுவாங்க. அந்த ஃபோன் கால் பேச போவாங்க.
ஆ ஆ ஆ.
அவங்க அப்பா கூட வருவாங்க. விஜய் பண்ற எல்லா விஷயத்தையுமே த்ரிஷா உடைச்சு உடைச்சிருவேன். இதெல்லாம் வந்து நமக்கு அப்போ புரியல, இப்ப புரியுது.
அறியாத வயசுல பார்த்தோம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது.
ஆ எஸ்.
இப்ப பார்க்கும்போது சோ இப்ப ட்ரோல் மெட்டீரியலா மாறிட்டாங்களா Trisha? My God my God, அப்படிலாம் சொல்லாதீங்க.
Trisha troll மீட்லாம் போயிட்டு இருக்கு. அப்புறம் அந்த இன்னொரு கேள்வியும் இதுல கேட்கறாங்க.
ம்.
த்ரிஷா வந்து விஜய் அவங்க வீட்டுல வந்து பதுங்கி இருக்காங்க. அப்போ வந்து அந்த போட்டோலாம் ஃப்ரேம்லாம் இருக்கு. ஆனா அந்த ஃப்ரேம்ல இருக்கிறது வந்து விஜயோட அப்பான்னு தெரியாமயே அந்த போலீஸ் கூட நடந்துலாம் வருவாங்க.
ஆமா ஆமா
ஏம்மா இது கூட தெரியாதா அப்படிலாம் கேட்டாங்க. அப்ப நமக்கும் தான் தெரியல, ஒரு கமர்ஷியல் படமா பார்த்துட்டோம். இப்ப பார்க்கும்போது ரொம்ப ஃபன்னியா எல்லாம் கிண்டல் பண்றாங்க.
ஆமா, ஃபன்னியா இருக்கு. ஆமா.
ஓகே, 20 இயர்ஸ் ஆயிடுச்சுல.
ம் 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 ம்.
அப்ப இருந்த சினிமா வேற, இப்ப வேற, அது வேற.
ஆமா ஆமா. பட் ghilli படத்தை பத்தி பேசும்போது இது வந்து மகேஷ் பாபு படத்தோட ரீமேக் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒக்கடோ அப்படின்ற ஒரு படத்தோட ரீமேக்.
ம்.
பட் ஆனாலும் என்னதான் வந்து ரீமேக் அப்படின்னாலுமே இந்த படம் வந்து பயங்கர ஒரு மாஸ் மூவியா வந்து விஜய் அவர்களுக்கு அமைஞ்சது. அவரோட ஒரு ஸ்டைல் ஒரு ரெஃப்ரெஷிங்கா இருந்தது, ஒரு ஃப்ரெஷ்ஷா இருந்தது இந்த படம் அந்த வந்த டைம்ல அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்.
ஸோ பயங்கரமா இருந்தது. அதனாலே ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படமாவும் இந்த படம் இருந்தது.
எஸ்.
ஸோ இந்த படத்துல ஃபர்ஸ்ட் வந்து கேஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை நினைச்சாங்க அப்படின்னா விக்ரம் அவர்களையும் ஜோதிகா அவர்களையும் தான் வந்து லீட் ரோலுக்கு பார்த்துருக்காங்க.
ம். ம்.
ஏன் அப்படின்னா விக்ரம் அவர்களுக்கு முன்னாடி படம் தூள் வந்துட்டு தரணியும் அதே ப்ரொடியூசர் ஏஎம் ரத்னம் அவர்களும் சேர்ந்து பண்ணதுனால.
ம். செம்ம ஹிட் படம்.
ஆமா, அதனால அவரை வச்சே பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் ஆனா அது சூப்பரா விஜய்க்கு வந்து அமைஞ்சிருச்சு.
எஸ்.
எஸ்.
விக்ரம் வந்து வேற ஒரு டேட் தள்ளி போய், ஜோதிகா வேற ஒரு டேட் தள்ளி போய், கரெக்ட்டா இந்த ப்ராஜெக்ட் வந்து லாக் ஆயிருக்கு. அதாவது சினிமால ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து யார் யார் வேணுமோ அவங்கவங்களே தேர்ந்தெடுத்துக்கும்பாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ.
அந்த மாரி தேர்ந்தெடுத்த படம் தான் ghilli. நீங்க ஏன் இவ்வளோ ஹிட்டுன்னுலாம் கேட்கும்போது, விஜய் அப்ப வந்து அந்த சாஃப்ட்டான படங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு.
ம் ம்.
லவ் படங்கள்.
ஆ.
லவ் மேக்ஸிமம் லவ் தான் இருக்கும். இந்த குடும்பத்த சேர்த்து வைக்கிறது. அந்த மாரி ஒரு கமர்ஷியல் பாயா வந்துட்டு இருந்தாரு. ஆக்ஷனா வரும்போது ஒரு மிகப்பெரிய ஹிட் குடுத்தது ghilli தான். ஒரு நார்மலா பக்கத்து வீட்டு பையன் ஒருத்தரு மாஸ் ஹீரோவா வராரு அப்படிங்கும்போது அது செம்ம ஹிட்.
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
பாடல்கள் எல்லாமே செம்ம ஹிட்டுங்கும்போது பசங்க புடிச்சுட்டாங்க.
<laughs>
அந்த படத்துல இருந்து தான் நெறைய பேரு ஃபேன்ஸும் கூட ஆயிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. கில்லில இருந்து தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா. மத்த படத்துல என்னவோ மேக்கப் வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃபரெண்டா இருக்கிற மாரி இருக்கும்.
ஆ.
இதுல வந்து அவர் ரொம்ப ரியலா இருக்கிற மாரி இருக்கும்.
எஸ்.
நம்ம வீட்டு பையன், நம்ம பக்கத்து வீட்டு பையன் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இந்த படம்.
ம். மேக்கப் லைட்டா தான் போட்டிருப்பாரு.
ஆமா.
ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஹெவி மேக்கப்ல இருப்பாரு.
இந்த படத்துல இருக்கும்.
இதுல வந்து ரியல் கேரக்டர் தெரியும்.
ம், ம். ஆமா, ஆமா.
லைட்டா மட்டும் டச் அப் பண்ணி, நமக்கு பார்க்கும்போது இப்பவும் தெரியும். ரொம்ப ஸ்வெட் வரிய மாரி, ஆயிலியா இருக்கிற மாரி.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகே. இதுதான் விஜய் அப்படின்னு நமக்கு அப்பதான் தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பவர் ஸ்டார் மாரி வெள்ளை அடிச்சுட்டு வருவாரு.
இப்ப
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே. இதான் ரியல் கேரக்டர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு.
ஆமாங்க. இப்ப வந்து ghilli படமே பார்த்தோம்னா, நம்ம வந்து நெறைய பிரிக்கலாம். இது வந்து காமெடி இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், டிராமா இருக்கும், லவ் இருக்கும், ஃபேமிலி சென்டிமென்ட் இருக்கும். அந்த மாரி நெறைய இருக்கும்ல. சோ எந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல விஜய பார்க்க உங்களுக்கு புடிச்சிருந்துச்சு ghilli படத்துல?
எனக்கு இதுல விஜய் வந்து எனக்கு ஆக்ஷன் தான்.
ஆக்ஷன்.
ம். ஏன்னா அதுக்கு முந்தின படம் வரைக்குமே காமெடி பண்ணுவாரு. இந்த லவ் பொசிஷன்ஸ் எல்லாமே பண்ணிட்டு, ஆக்ஷன் வந்து பெருசா பண்ணாம இருந்தாரு.
ஆ.
இந்த படம் வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன். ஒரு 7 ஃபைட் சீன் இருக்கும். அதுவும் பிரகாஷ்ராஜ் ஒரு பீக்ல இருக்காரு. அவங்க கூட பண்ணும்போது பிரகாஷ்ராஜ் இன்ஃபாக்ட் சொல்லியே ஆகணும்.
ம், ம்.
படம் ஃபுல்லா ஸ்கோரிங் தான்.
ஆமா, ஆமா, ஆமா.
Hi baby is a word.
இன்னும் செல்லம், செல்லம் அப்படின்ற <laughs> ஆமா.
ஹாய் செல்லம் is a emotion அப்படின்னு தான் போட்டேன். அதுதான் உண்மையே. படம் ஃபுல்லா ஸ்கோர் பண்ணுவாரு. ஆனா மிகப்பெரிய வில்லனை எதிர்க்கும்போது தான் ஹீரோவே உருவாகுறாங்க.
ம், ம், ம்.
அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் ரொம்பவே பிடிச்சது. இது ஈஸி கான்செப்ட் தாங்க.
ம், ம்.
கபடி விளையாடுற பையன் ஒரு பொண்ணை லவ் பண்றாரு, காப்பாத்துறாரு வில்லன்ட்டு இருந்து.
கண்டிப்பா.
சூப்பர்பா இருந்துச்சு.
ஸோ ஆக்சுவலி கபடி அப்படின்றது வந்து நம்ம கிராமத்துல, நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு விளையாட்டு.
ம்.
அது லவ், அதுவும் எல்லா ஃபேமிலிலயும் இருக்கிறது. அது எல்லாமே வந்து சூப்பரா அமைஞ்சிருச்சு இந்த படத்துல அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
எஸ்.
ஸோ காமெடியா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு விஜய் அவர்களை.
ம். காமெடியா பார்க்கும்போது.
ஜாலியா சூப்பரா. ஆமா, துரு துருன்னு இருந்துச்சு படம். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு படம் இல்லையா ghilli?
ம்.
ஸோ சாங்ஸ் 7 சாங்ஸ் இருக்கு அதுல.
7 சாங்ஸ். பியூட்டிஃபுல் 7 சாங்ஸ். இந்த ஆல்பம் ஹிட்டுங்கிறது வந்து எப்போவாவது ஒண்ணு தான் நடக்கும்.
ஆமா, ஆமா.
அப்படி நடந்தது தான் வித்யாசாகர் அவர்கள். நிறைய படம் பண்ணியிருக்காரு. பட் இந்த படத்துடைய பாடலுக்காகவே நிறைய பேர் உள்ள போவாங்க.
ஏன்னா 200 நாட்கள் ஓடி இருக்கு அப்படிங்கும்போது, அந்த கடைசி கிளைமாக்ஸ் சாங் அப்படி போடு சாங் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் செட் தான். அந்த மாதிரி நிறைய பாடல்கள் ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆயிருச்சு.
ஆமா ஆமா. ம் ம்
ஜீவா ஒரு படத்துல ட்ரை பண்ணியிருப்பாரு, எல்லாமே ஃபிளாப் தான்.
ம் ம்.
இது வந்து ஒரு ட்ரேட்மார்க்.
ஆமா.
இதை வச்சு அந்த கிளைமேக்ஸுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இந்த மாதிரி ஒரு சாங் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ட்ரேட்மார்க்கா இருந்துச்சு.
சீரியஸா. ஆமா. அதே மாதிரி நான் வந்து சென்னை வந்த புதுசுல சீரியஸா அந்த லைட் ஹவுஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த லிஸ்ட்ல நானும் ஒருத்தி.
சூப்பர்.
சீரியஸா.
அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்களே, அதை சொல்லுங்க.
ஆமா.
ம்.
அதுக்கு வந்து டிரெக்டர் வந்து அது ஃபுல்லாவே நாங்க செட்டு போட்டு எடுத்தோம், அதனால அது உண்மையான லைட் ஹவுஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சென்னை வந்து பாக்குறவங்களும் இங்க இருக்கிற லைட் ஹவுஸ் பார்த்து இது வந்து அது மாதிரி இல்லையே, அங்க ஃபுல்லா வந்து நிறைய வீடுங்கள்லாம் இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் தேடிட்டு இருப்பாங்க.
ம். ஆ.
பட் அதெல்லாம் ஃபுல்லா செட்டு போட்டு எடுத்தது அப்படின்றத கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க.
நான் மட்டும் தான் நினைச்சேன், நிறைய பேர் இருக்காங்க.
<laughs> ஆமா ஆமா.
எஸ், எனக்கும் அந்த இது இருந்துச்சு. நமக்கு அப்ப செட்டுன்னே தெரியாது இந்த படம் பார்க்கும்போது.
ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும் அந்த படம்.
அதுவும் அவ்வளோ வீடுகள் செட்டு போட்டு எடுத்தது பெரிய பட்ஜெட் தான்.
இந்த படத்துல வந்து ஒரு சாங் மட்டும் கேவி ஆனந்த் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆ எஸ், நானும் பார்த்தேன்.
அது என்ன பாடல்?
கேவி ஆனந்த் வந்து ஒரு சாங் வந்து சினிமோட்டோகிராஃபி வந்து பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஃபுல்லா அதை கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அர்ஜுனர் வில்லு சாங் தான்.
ஆ ஆ ஆ.
ஏன்னா ஃபுல்லாமே வேற வேற லொக்கேஷன்ல இருக்கும் அப்படிங்கறனால அவர் அந்த பாடல் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமா.
ஆனா கேவி ஆனந்த் வந்து ஸ்பெஷலி வந்து படங்கள், மெகா பட்ஜெட் படங்கள்ல கேமராமேனா ஒர்க் பண்ணவர்.
ம் ம். ஓகே.
நம்ம சிவாஜி படமாகட்டும், கோ அயன் எல்லா படத்துடைய டைரக்டரா இருந்தாலும் அந்த ஃப்ரேம் அழகா வந்த காரணமே அவர் தான். ஸோ அர்ஜுன வில்லுக்கு வந்து சூப்பராக கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம் ம்.
அது ஒரு மிகப்பெரிய ஹிட். பட் அந்த கிரெடிட்ஸ் வந்து எங்கேயுமே சரியா போகல.
ம் ம்.
இது ஒரு ஹிடன் டீட்டெயில்ஸ் இன் ghilli அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. ஆ. ஸோ இப்போ வந்து ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் இப்போ வாங்க theatre ரெஸ்பான்ஸ்.
ஸோ தியேட்டர்ல வந்து ghilli படம் எப்போ வரும் அப்படின்னு எல்லா ஆடியன்ஸும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த படமும் வந்துருச்சு. கூட்டம் கூட்டமா இப்போ போய் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க அந்த படத்தை.
Housefull shows.
ஆமா ஆமா. ஃபர்ஸ்ட் டேவே வந்து திரும்ப திரும்ப அந்த ஷோஸ் வந்து நாங்க போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லா தியேட்டர்ஸுமே வந்துட்டு எக்ஸ் தளத்துல வந்து சொல்லியிருந்தாங்க.
இதை விட எல்லா தேட்டர்லையும் எல்லா ஷோ இந்த படம் ஓடுது. அது மிகப்பெரிய விஷயம்தான்.
ghilli. ஸோ தமிழ் படம் இது மட்டும்தான் இப்போ தியேட்டர்ஸ்ல இருக்கா?
இது மட்டும்தான் ஓடுதுங்க.
ஓடுது. My God.
Actual ஃபேக்டே இதுதான்.
ஆ ஆ.
எந்த ஹீரோஸும் டிரெக்டரும் ஒத்துக்காட்டியுமே ஒரு ரீ ரிலீஸ் பண்ண 20 வருஷம் படம் வந்து இப்போ எல்லா மெயின் ஸ்க்ரீன்லயும் ஓடுது.
ம்.
இப்போ 2 ஸ்க்ரீன் வச்சிருக்க தேட்டர்ல 8 ஷோ இதுதான் ஓடுது.
அப்பா.
அது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரீ ரிலீஸ் நிறைய படங்கள் பண்ணாங்க.
ம்.
சூர்யா படமாகட்டும், தனுஷ் படமாகட்டும், வாரணமாயிரம் 3, வாலி, யாரடி நீ மோகினி, நிறைய படங்கள் பண்ணாங்க.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாத்துலயும் காட்டிலும் இந்த படம் வந்து ஏதோ விஜய் படம் ரீ ரிலீஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
புதுசா ஒரு படம் அந்த மாதிரி இருக்கு.
ஆ.
பட் இந்த படத்தை எத்தனை தடவை தான் சன் டிவில, யூடியூப்ல எல்லா இடத்துலயும் பார்த்தாலும் திரும்ப ஒரு தியேட்டர் ரெஸ்பான்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆடியன்ஸ் வந்து ஆசைப்பட்டாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல சாங்ஸை வந்து ரிப்பீட்டட் மோட்ல போட்டு எல்லாரும் டான்ஸ் ஆடுறத பார்க்க முடியுது.
ஆமா.
சோஷியல் மீடியால அந்த வீடியோஸ் தான் இப்போ பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
அதுக்கு அது ஒண்ணு இருக்கு. நீங்க படம் பார்க்க போறீங்களா? இல்ல போன்ல படம் முடிச்சு போட போறீங்களா?
<laughs>
அப்படின்னு தான் இருக்கு.
ஆமா ஆமா. மேபி சோஷியல் மீடியால வந்து நாங்க இதை ரீல்ஸா போடணுன்றதுக்காகவே நிறைய பேர் திரும்ப திரும்ப போறாங்களா என்னன்னு தெரியல.
ஆ.
பட் இருந்தாலும் நம்ம அப்ப பார்த்த அந்த ஒரு ஏஜ்ல இருந்து இந்த படத்தை பார்த்ததுக்கும் இப்போ ஒரு மெச்சூர்டா ஒரு ஏஜ்ல வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து ஃபீல் பண்றாங்க.
ம். எஸ். இங்கிருந்து நான் ஒரு விஷயம் எடுக்கிறேன். என்னன்னா, அதே தான் நம்ம அப்ப பார்த்த படத்துக்கும் இப்ப பார்த்த படம் ஒரே படம் தான். கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. கொஞ்சம் கலர் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆடியோ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஓகே.
அதுதான் இந்த படத்தினுடைய ஒரு ஹைலைட்னு சொல்லலாம். ஏன்னா ரீ ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு அதே காப்பி தூக்கி இங்க போட்டுருக்காங்க.
ஓ, சூப்பர்.
அது இல்லாம இங்க கொஞ்சம் கலர் கரெக்ஷன்லாம் பண்ணி ப்ராப்பரா ஒரு புது படம் ரிலீஸ் பண்ணா எப்படி பண்ணுவோமோ அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு ப்ரொடியூசர் ஏ.என்.
ஓகே. அதே மாதிரி பண்ணிருக்காங்க. வாவ்!
ரத்னம் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் செலவாயிருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு.
சூப்பர். ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அந்த செலவை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை, கண்டிப்பா எடுத்துருவாங்க.
ஆமா.
எவ்வளோ கலெக்ஷன்?
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டேலயே வந்து 10 க்ரோருக்கு மேல வந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
10 crore 100 கோடி போய்.
சீரியஸாங்க. ஏங்க இல்லங்க. 20ஆம் தேதி மட்டுமேங்க 10 க்ரோர் வந்திருக்கு அப்படின்னு. அதாவது ஓவர்சீஸ் பிளஸ் இந்தியா எல்லாம்.
ஓகே, எதிர்பார்க்கலாம்.
ஸோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ம்.
நடந்திருக்கும் வாய்ப்பு இருக்கு 10 crore அப்படிங்கிறது.
ஆமா.
இதுல வந்து நம்ம லாஸ்டா ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கலாம். ஏன்னா தொடர்ந்து ஒரு 4-5 மாசமா தமிழ் சினிமா டவுன்ல தான் இருக்கு. எந்த படங்கள் வந்தாலும் பெருசா தேட்டர்ல போகல.
போகல. ம், ம், ம்.
10 பேர் 15 பேர் தான் இருக்காங்க. விட்னஸே வந்து நான் தான். எல்லா படத்துக்கும் நான் போகும்போது 10 பேர் தான் மேக்ஸிமமே இருக்காங்க. ஒரு படம் ரிவ்யூ பண்ணலான்னு போனா கூட 5 பேர் அப்படிலாம் இருக்காங்க.
ஓகே.
2-3 படம் போயிட்டு நான் கேன்சல் ஆயிட்டு திரும்பி வந்திருக்கேன்.
ஓ! ஓகே.
அப்படி இந்த சூழ்நிலையில இந்த படத்துக்கு ஆடியன்ஸ் எவ்வளோ பேர் வராங்க அப்படிங்கிறதுக்கு மெயின் காரணமே வந்து விஜய் அவர்கள் தான். அவர் தான் சேவியர் ஆஃப் தமிழ் சினிமா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி கோவிட் டைம்லேயும் வந்து அதுதான் பண்ணாரு. 50-50 டிக்கெட்ஸ்லாம் கொடுத்து எல்லாம் போகும்போதும் மாஸ்டர் படம் ரிலீஸ் பண்ணி தான் ஆடியன்ஸ் கொஞ்சம் உள்ள வந்தாங்க.
ஆ, ஆ, ஆ.
இப்போ அதே தான் 4-5 மாதம் படம் சரியா போகலை, மறுபடியும் விஜய் படம் போட்டாங்க, தேட்டருக்கு ஆடியன்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க.
Super, super. so இதுக்கப்புறம்
So audience உள்ள வரணும், அதுக்கான ஒரு நல்ல முயற்சி தான் gilli.
ம். ஸோ அடுத்து கோட் அப்டேட் ஏதாவது இருக்கா?
கோட் அப்டேட் ரஷ்யால படப்பிடிப்பு நடத்திட்டு இருக்காரு. கோட்டு படம் வரும்போது கையில வரல கூட இது அடிபட்டு இருக்கு அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs> ஓகே. ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. ஸோ நெறைய ஆனா தமிழ் சினிமால சின்ன சின்ன படங்கள் நெறைய வருது.
போகட்டும்.
பட் அந்த படங்கள் எல்லாமே ரொம்ப நாள் ஓட மாட்டேங்குது தியேட்டர்ஸ்ல. ஸோ அவங்க எல்லாருமே வந்து என்னடா அது நல்ல படம் பண்ணிட்டோம், அது வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் ஆடியன்ஸ் ஏதாவது நீங்க சொல்லணும்.
Will support, audience will support them, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லணும்.
ஆமா. கண்டிப்பா நம்மளுடைய Tamil cinema நல்ல சினிமாவ நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
எஸ், மலையாள சினிமாவுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை இங்கேயும் கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து நிறைய வீடியோக்களை சொல்லிட்டேன், திரும்பவும் இந்த வீடியோவில் வந்து சொல்லி முடிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு செம்ம re-release வந்து ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே.
மங்காத்தா May 1 வந்து மங்காத்தா ரிலீஸ் ஆக போகுது.
ஓ!
விஜய் ஃபேன்ஸுக்கு எவ்வளோ வெயிட்டிங்கோ அதே மாதிரி தலை ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து மங்காத்தாடா அப்படின்னு சொல்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs>
இன்க்ளூடிங் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மே டேல மங்காத்தாவை பார்த்து மங்காத்தாவை செலிப்ரேட் பண்ணுறோம்.
கண்டிப்பா.
ஓகே
ஸோ எங்களை மாதிரியே gilli படத்தை நீங்களும் வந்து தியேட்டர்ஸ்ல நல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம். இதே மாதிரி சினிமா அப்டேட்ஸ் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய எஸ்ப்ளெக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
okay, thank you for வாட்சிங்.
Thank you.